விடலாம். சகோதரி சொன்னது போல ஈஸியாக நேசித்து விடலாம். ஆனால் நேசிக்காதவர்களை நேசிக்கிறது என்பது சும்மா சுலபமான காரியம் இல்லை. அந்த பாதைக்குள்ள அந்த வேலைக்குள்ள போகும் பொழுது நிச்சயமாக அவர்கள் சில நேரத்துல நம்ம எதிர்ப்பார்கள், கோபப்படுவார்கள், சில நேரத்துல நம்மை அவமானப்படுத்தி இருக்கிறார்கள், இவ்வளவு காரியங்களை எதிர்மறையா கூட செய்வார்கள். ஆனால் ஆண்டவருடைய அன்பு நமக்குள்ள ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த அன்பு நம்மை வெட்கப்படுத்தாது. அது நம்ம என்ன செய்யும் என்று சொன்னால் இன்றும் நேசிக்க தூண்டும். டொரண்டோ நேரம் ஏழு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடங்கள். ஆழமான சத்தியம் அடங்கிய வார்த்தை கிரியையினால நம்ம அன்பை வெளிப்படுத்த வேண்டும் என்பதை அதிகமான வெளிப்பாடு நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவார். நாங்கள் அடுத்ததாக வார்த்தை வெளிச்சத்துக்கூடாய் கடந்து செல்வோம். எங்களோடு சகோதரி ஏமி புஷ்பராஜா அவர்கள் இணைப்பில் இருக்கிறார். நான் கர்த்தருக்கு விசுவாசிக்கின்றேன். நாளும் அழைத்து பார்ப்போம். Praise the Lord, sister.
Praise the Lord, Siva.
Praise the Lord, sister Amy. Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால சங்கம் வானொலி கூடாக வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதியில் உங்களை வாழ்த்தி வரவேற்கின்றேன். எடுத்து வாருங்கள், நாங்கள் வெளிச்சத்தை காண ஆவலாயிருக்கின்றோம்.
உங்களையும் உங்களுடைய ஊழியங்களையும் கர்த்தர் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென்.
பண்டைய பிள்ளைகளே, நாங்கள் இணைந்திருப்பது வியாழக்கிழமைக்கான மாலை நேரம் நித்திய வெளிச்ச நேரம். இந்த நித்திய வெளிச்ச நேரத்திலே நாங்கள் ஆண்டவருக்கு சாட்சியாக நாங்கள் ஒரு சிறு- சிறிய ஆராதனையோடு நிகழ்ச்சிகளை ஆரம்பிப்போம். அதற்கூட அதற்கு பிற்பாடு நாங்கள் வார்த்தை கூடாக கடந்து வந்து ஒரு சிறிய ஜெபத்தோடு நாங்கள் நிறைவு செய்யும் இது மிகுதியான ஊழியர்களிடம் ஒப்படைப்போம். அவர்கள் தொடர்ந்து நடத்துவார்கள். ஆண்டவருடைய நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. இந்த நேரத்திலும் நாங்கள் ஒரு சிறிய ஜெபத்தோடு நிகழ்ச்சிகளை ஆரம்பிப்போம். இரக்கமுள்ள கர்த்தாவே, தகப்பனே, நன்றியப்பா. இந்த நேரத்துக்காக ஸ்தோத்திரம். தூரத்துக்கும் சமீபத்துக்கும் போதுமான தேவனே, உங்களுக்கு ஸ்தோத்திரம். துதிக்கு பாத்திரரே ஸ்தோத்திரம். இந்த புதிய மாதத்திலும் நாங்கள் காலடி எடுத்து வைத்து இந்த கடந்த இரண்டு நாட்களையும் அஹ், கண்டு இயேசப்பா இந்த மூன்றாம் நாளையும் காண வைத்த கிருபைக்காக உங்களுக்கு நாங்க நன்றி சொல்லுகிறோம் அப்பா. இந்த நேரத்திலும் கர்த்தாவே, இந்த வானொலியோடு இணைந்திருக்கிற உறவுகளை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். அவர்கள் எந்த இடத்திலே இருந்து இணைந்தாலும் கர்த்தாவே சுவாமி, அந்த இடத்திலே இருந்து உங்களுடைய கரம் கூட இருந்து அவர்களை நடத்தும்படியா நாங்க ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிக்க வேணுமா எங்களை கரத்திலே நாங்கள் ஒப்படைத்து ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். நன்றி அப்பா. உம்மைத்தான் நான் பார்க்கின்றேன். என் நீக்கி விடுவிக்கின்றீர், விடு கண்ணீக்கு விடுவிக்கின்றீர், இறுதி வரை நடத்தி செல்வீர், இறுதி வரை நடத்தி செல்வீர், உம்மைத்தான் நான் பார்க்கின்றேன். ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக இந்த வார்த்தைகளுக்காய் நன்றி கர்த்தாவே சுவாமி. ஆண்டவரே, நீங்கள் என்னை மறைத்து வெளிப்பட வேணுமா ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நீங்க பேச வேணுமா ஜெபிக்கிறேன் கர்த்தாவே சுவாமி. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறேன் என் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாங்கள் நீதிமொழிகளின் புத்தகத்திலே நாங்கள் இந்த நாளிலும் ஒரு புத்தியுள்ள ஸ்திரீ எப்படியாக தன்னுடைய வீட்டை கட்டுகிறாள், ஒரு புத்தி இல்லாத ஸ்திரியோ எப்படியாக தன்னுடைய கைகளினாலே தன்னுடைய வீட்டை இடிக்கிறவளாக இருக்கிறாள் என்பதை குறித்து நாங்கள் இந்த நாளை பார்க்கும்படியாய் ஆவியானவர் கொடுத்த இந்த நேரத்துக்காக நன்றி சொல்லி இந்த வார்த்தைகளை எங்களுக்கு என்று எடுத்துக்கொள்வோம். ஆண்டவருடைய நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக, ஆமேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாங்கள் முதலில் பார்ப்போம் ஒரு புத்தியுள்ள ஸ்திரீ எப்படியாக தன்னுடைய வீட்டை கட்டுகிறாள் என்பதை குறித்து நாங்கள் பார்ப்போம். ஒரு புத்தியுள்ள ஸ்திரீ தன்னுடைய வீட்டை கட்டுகிறாள் என்று நாங்கள் சொல்லும் பொழுது அவள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஒரு விசுவாசிக்கிற ஒரு ஸ்திரியாய், அவருடைய பாதையிலே நடக்கிறவளாய், அதோடு மாத்திரமல்ல அந்த வேதத்தை கற்றுக்கொண்டு அந்த வேதத்திலே என்ன கூறப்பட்டிருக்கிறதோ அந்த வேத வசனங்களின்படி தன்னுடைய குடும்பத்தை நடத்துகிறவளாய் அந்த ஸ்திரியானவள் அந்த இடத்திலே இருக்கிறதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. முதலிலே அப்படியாக அந்த குடும்பம், அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தையிலே ஒரு குடும்பம் கட்டப்பட வேண்டுமே ஆனால் முதலிலே அந்த குடும்பத்துக்கு அத்தியாவசிய தேவை என்னவென்று சொன்னால் ஜெபம். ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் காலையிலும் சரி மாலையிலும் சரி நேரம் கிடைக்கும் பொழுது ஒரு ஸ்திரியானவள் தாயாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், ஒரு சகோதரியாக இருக்கலாம், என்ன சூழ்நிலையில இருந்தாலும் கூட அவர்கள் தங்களுடைய குடும்பங்களுக்காக ஜெபிக்கின்ற அந்த வேளையிலே ஆண்டவருடைய வார்த்தையிலே அந்த குடும்பம் கட்டப்படுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அந்த குடும்பத்திலே தேவ சமாதானம் இருக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த குடும்பத்திலே அந்த ஸ்திரியானவளுடைய அந்த பிள்ளைகளும் கூட அந்த நூற்றி இருபத்தி எட்டாம் சங்கீதத்திலே நாங்கள் பார்க்கும் பொழுது அந்த குடும்பத்திலே அந்த பிள்ளைகள் அவர்களை சுற்றிலும், அந்த ஸ்திரியானவளை சுற்றிலும், அவளுடைய கணவனை சுற்றிலும் அந்த பிள்ளைகள் ஒரு ஒலிவ மர கன்றாக அந்த இடத்திலே சமாதானத்தோடு அந்த பிள்ளைகள் அந்த இடத்திலே வளருகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். இப்படியாக ஒரு புத்தியுள்ள ஸ்திரியுடைய வீடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு முதல் இடம் கொடுக்கிற வீடாய், அவருடைய வார்த்தையிலே அவளுடைய வீடு ஒரு கட்டுப்படு கட்டப்படுகின்ற ஒரு வீடாய், அந்த இடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த வீட்டில் ஒரு நல்ல ஒரு மேய்ப்பனாய், ஒரு தலைவனாய், ஒரு தகப்பனாய், ஒரு நண்பனாய் இருந்து அந்த குடும்பத்தை ஆளுகை செய்து அந்த குடும்பத்தை வழி நடத்துகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இப்படியாக ஒரு ஸ்திரியானவளுடைய வீடு அந்த இடத்திலே கட்டப்படுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அடுத்ததாக நாங்கள் பார்ப்போமே ஆனால் ஒரு புத்தி இல்லாத ஸ்திரி எப்படியாக தன்னுடைய கைகளினாலே தன்னுடைய வீட்டை இடித்து போடுகிறாள் என்று நாங்கள் பார்ப்போமே ஆனால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அந்த வீட்டிலே ஜெபம் இல்லை, அந்த வீட்டிலே அங்கு ஆண்டவருடைய பிரசன்னம் இல்லாத ஒரு வீடாக அந்த வீடு ஒரு வெறும் அந்த இடத்திலே இருக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த இடத்திலே பார்க்கும் பொழுது அங்கு குடும்பத்திலே சமாதானம் இல்லை, அங்கு பிள்ளைகளும் கூட உலகை நோக்கி போகிறவர்களாய் அந்த இடத்திலே அப்படியாக குடும்பங்களிலே பிரச்சனை, சண்டை, சச்சரவு என்று அப்படியே நாங்கள் சொல்லிக் கொண்டு போக முடியும். அப்படியாக ஒரு புத்தி இல்லாத ஸ்திரீ தன்னுடைய வீட்டை எப்படியாக தன்னுடைய கைகளினாலே இடிக்கிறாள் என்று சொல்லுவோமே ஆனால் அந்த வீட்டிலே ஆண்டவருடைய வார்த்தை இல்லாமல், அந்த இடத்திலே ஜெபம் இல்லாமல், பிள்ளைகளும் கூட ஆழமான சத்தியத்திலே வளர்க்கப்படாத ஒரு சூழ்நிலையிலே அப்படியாக அந்த குடும்பம் அந்த குடும்பம் இடிவதற்கு ஒரு ஸ்திரியானவள் அப்படி காரணமாக இருக்கிறதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது வேதத்திலே கூறப்படுகிறது, அப்படியாக ஒரு புத்தி இல்லாத ஸ்திரீ தன்னுடைய கைகளினாலே தன்னுடைய வீட்டை அப்படியாக ஒரு இடிக்கிறவளாக இருக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகள், இந்த இடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதை சொல்லும் பொழுது எங்களுக்கு இரும் இன்னுமாக அதிலே காரியங்களை எங்களுக்கு காண்பித்திருக்கிறார். அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்கு மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே நாங்கள் ஏழாம் அதிகாரத்திலே நாங்கள் அதை வாசிக்க முடியும். அந்த இடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்கு இரு வகையான வீடுகளை பற்றி எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றார். அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது, கற்பாறையாகிய கிறிஸ்துவின் மீது கட்டப்படுகிறதான அந்த வீடு, அந்த இடத்திலே எவ்வளவுதான் பெரும் காற்று வந்து மழை வந்து அந்த வீட்டின் மீது மோதினாலும் அந்த வீடு நிலையாக நிற்கிறது. ஏனென்று சொன்னால் அது கற்பாறையாகிய கிறிஸ்துவின் மீது கட்டப்பட்டுள்ள ஒரு வீடாக அந்த வீடு இருக்கிறதுனாலே அப்படியாக அந்த வீடு அசைக்கப்படாமல் அந்த இடத்திலே கிறிஸ்துவின் மீது அஸ்திபாரம் போடப்பட்டதினாலே அந்த வீடு அசையாமல் இருக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போல இன்னுமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு இன்னும் ஒரு வீட்டையும் கூட எங்களுக்கு உதாரணமாக காண்பித்திருக்கின்றார். அதாவது என்னவென்று சொன்னால் அந்த மணலின் மேல் கட்டப்பட்ட வீடு, அந்த மணலின் மேல் கட்டப்பட்ட வீடு எப்படியாக இருக்கின்றது என்று சொன்னால் அந்த இடத்திலே அங்கு பெரிய ஒரு காற்று வந்து அந்த இடத்திலே அந்த வீட்டின் மீது மோதுகின்ற பொழுது அந்த வீடு நிலை நிற்க முடியாமல் அந்த வீடு அழிந்து போகிறது. அந்த இடத்திலே வந்து வெள்ளம் வந்து அந்த வீட்டிலே மோதுகின்ற போதிலும் அந்த வீடு அழிந்து போகின்றது. ஏனென்று சொன்னால் அந்த வார்த்தை சாரி அந்த வீடானது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தையிலே கட்டப்படவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது அந்த வீடு அஸ்திபாரம் போடப்படவில்லை. அதனாலே அந்த வீடு நிலை நிற்க முடியாமல் அழிந்து போகிறது என்று சொல்லி நாங்கள் வேதத்திலே வாசிக்கின்றோம். இன்னுமாக அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாங்க வந்து மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே நாங்கள் பார்ப்போமே ஆனால் நாங்கள் ஐந்து புத்தி உள்ள ஸ்திரிகளை குறித்து வாசிக்கின்றோம். ஐந்து புத்தியற்ற கன்னிகளையும் குறித்து நாங்கள் வாசிக்கின்றோம். அந்த புத்தி உள்ளவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், அந்த இடத்திலே அவர்கள் எண்ணெயை வாங்கிக் கொள்கிறார்கள். அந்த இடத்திலே மணவாளனுடைய வருகைக்கு அவர்கள் ஆயத்தம் உள்ளவர்கள் இருக்கிறார்கள். ஏனென்றால் ஆண்டவர் வரும் பொழுது அவர்கள் அவரோடு செல்வதற்கு அந்த புத்தி உள்ள ஸ்திரிகள் அந்த இடத்திலே தயாராக இருக்கின்றார்கள். ஆனால் இந்த இடத்திலே பார்க்கும் பொழுது அந்த புத்தியற்ற கன்னிகைகளையும் குறித்து நாங்கள் பார்க்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அந்த புத்தியற்ற கன்னிகைகள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், எண்ணெயை நேரத்துக்கு வாங்கிக் கொள்ளவில்லை. அந்த இடத்துல அங்கு மணவாளன் வந்து விட்டார். அப்பொழுது எதிர்கொண்டு போக எல்லோரும் ஆயத்தப்படுகின்றார்கள். அந்த இடத்திலே அந்த புத்தியற்ற கன்னிகைகள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கு எல்லோரும் போய் அங்கு கதவு அடைக்கப்பட்டு விட்டது. அந்த இடத்திலே வெளியே நின்று தட்டுகிறார்கள் தங்களுக்கு கதவை திறக்கும்படியாக. அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களை பார்த்து, நான் உங்களை அறியேன் என்று சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாங்கள் இப்பொழுது இந்த உலகிலே இருக்கிறோம். ஆனால் அனுதினம் நடக்கின்ற இந்த உலகிலே நடக்கின்ற சம்பவங்கள் எங்களுக்கு ஒரு எச்சரிக்கையை தருகின்றது. ஆண்டவர் வரப்போகின்றார் என்ற ஒரு எச்சரிக்கை எங்களுக்கு கொடுத்தபடியே இருக்கின்றது. அதோடு மாத்திரமல்ல, ஆண்டவருடைய வருகை எந்த நேரம் என்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களிடத்தில் இருந்து எதிர்பார்க்க காரியம் என்னவென்றால், ஆயத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அவருடைய ராஜ்யத்திலே நாங்கள் காலடி எடுத்து வைக்க வேண்டும். அவரை அவரை பின்பற்றி நாங்கள் செல்ல வேண்டும். அவருடைய ராஜ்யத்திலே நீங்களும் நானும் பங்குள்ளவர்களாக மாற வேண்டும் என்பதுதான் அவருடைய வாஞ்சை. ஆனால் இன்று நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோமா என்பதை குறித்துதான் நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். நாங்கள் எந்த சத்தத்தை கேட்கிறோம்? நாங்கள் உலகத்தின் சத்தத்தை கேட்கிறோமா, ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கிறோமா என்பதிலே நாங்கள் கவனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இப்படியாக நாங்கள் அந்த புத்தியுள்ள ஸ்திரிகளுடைய கூட்டத்திலே இருந்து நாங்கள் எண்ணெயை வாங்கி கொண்டு அவருடைய வருகையிலே நாங்கள் அவரை தொடர்ந்து போகிறவர்களாக இருக்கிறோமா? எல்லாவற்றால் நீங்களும் நானும் அந்த புத்தியற்ற கன்னிகளுடைய கூட்டத்திலே இருந்து கொண்டு நாங்கள் அவருடைய வருகையிலே நாங்கள் அப்படியாக கைவிடப்பட்டவர்களாக நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அதோடு மாத்திரமல்ல, அந்த இடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்படியாக எங்களுக்கு பல காரியங்களை இதற்கூடாக எங்களுக்கு கற்றுக் கொடுத்து ஸ்திரிகளை நாங்கள் புத்தியுள்ள ஒரு கன்னிகளாக, நாங்கள் புத்தியுள்ள ஸ்திரிகளாக, எங்களுடைய வீடுகளை அவருடைய வார்த்தைகளை கட்டுகிறவர்களாக, இன்னுமாக நாங்கள் அவருக்கு பிரியமானவர்களாய் நடக்கிற ஒரு ஸ்திரிகளாய் நாங்கள் இருக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வாஞ்சையாக இருக்கின்றது. நாங்கள் பழைய ஏற்பாட்டிலையும் கூட அநேக ஸ்திரிகளை குறித்து நாங்கள் வாசிக்கின்றோம். எஸ்தர் ராஜாத்தியை நாங்கள் ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ள முடியும். தன்னுடைய இனத்துக்காக, ஜனத்துக்காக, தன் அந்த யூத ஜனங்களை எல்லாம் கூட்டி அந்த இடத்திலே மூன்று நாள் அந்த இடத்திலே அவர் உபவாசித்து ஜெபித்ததை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போல நாங்கள் அன்னாள் எடுத்துக்கொள்ள முடியும். அன்னாளுடைய வாழ்க்கையிலே அவர்களுக்கு எவ்வளவோ வேதனைகள், நிந்தனைகள், போராட்டங்கள், அவமானங்கள், பெண்ணினால் வந்த உபத்திரவங்கள். ஆனாலும் அதற்கு மத்தியிலும் அங்கு அன்னாள் என்ன செய்தார்கள்? தன்னுடைய வேதனையை தேவ சமூகத்திலே கொண்டு போய் ஊற்றினார்கள். அந்த இடத்திலே தேவ சமூகத்திலே அங்கு ஆனால் ஜெபம் பண்ணினார்கள். தன்னுடைய வேதனை எல்லாம் ஆண்டவருடைய சமூகத்திலே ஊற்றிய பிற்பாடு அவர்கள் அங்கு துக்க முகமா இருக்கவில்லை என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். அதே போல அந்த ஜெபத்திலே ஒரு பொருத்தனை ஜெபமும் அந்த இடத்திலே அவர்கள் ஏறெடுத்தார்கள். கர்த்தர் தனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தால் அவனை சிறு வயதிலே இருந்து ஆண்டவருடைய சேவை கற்பணிப்பதாகவும், அதோடு மாத்திரமல்ல அவனுடைய வாழ்நாள் முழுவதும் சவரகன் கத்தி அவனுடைய தலையிலே படுவதில்லை என்ற அந்த பொருத்தனை ஜெபத்தை கூட நீங்கள் நான் நினைவிலே கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆனால் ஏற்ற வேளையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்னாளை நினைத்தருளினார் என்று பார்க்கிறோம். அப்படியாக சாமுவேல் என்ற ஒரு குழந்தை அன்னாளுக்கு கிடைத்தது. அதனாலே அவன் பிறந்தவுடனே அங்கு அன்னாள் என்ன செய்தார்கள்? நான் இவனை கர்த்தரிடத்தில் கேட்டேன் என்று சொல்லி அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டார்கள் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். அதே போல அந்த பொருத்தனை ஜெபத்திலிருந்து அன்னாள் தவறவில்லை. அந்த குழந்தையை சிறு வயதிலேயே ஆலயத்திலே கொண்டு போய் ஏலியிடம் ஒப்படைக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படியாக ஜெபித்தார்கள் அநேக ஸ்திரீகள், ஜெயம் எடுத்தார்கள். அந்த பழைய ஏற்பாட்டு காலத்திலே நாங்கள் சகரியாவையும் எலிசபெத்தையும் குறித்து நாங்கள் பார்ப்போமே ஆனால் அவர்கள் கர்த்தருடைய பார்வையிலே குற்றமற்றவர்களாய் எல்லா காரியத்திலும் ஆண்டவருக்கு பிரியமாய் நடந்து வந்தார்கள் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். ஆனால் அவர்களுக்கும் பிள்ளை செல்வம் இல்லாத இருந்த அந்த வேளையிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு குழந்தையை கொடுத்தார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். அப்படியாக அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, பழைய ஏற்பாட்டு காலத்திலே அநேக ஸ்திரீகள் ஜெபித்தார்கள், ஜெயம் எடுத்தார்கள், ஜெப வீராங்கனைகள் என்று பெயர் பெற்றார்கள். இன்றைக்கு நீங்களும் நானும் எப்படியாக இருக்கிறோம்? ஆண்டவருடைய சமூகத்திலே அவரால் நாங்கள் ஜெப வீராங்கனைகள் என்று அழைக்கப்படுகின்றோமா? எல்லாவிட்டால் எப்படியாக நாங்கள் அழைக்கப்படுகிறோம் என்பதை குறித்து நீங்கள் நானும் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். எங்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பெண்களுக்கு ஒரு கடமையை கொடுத்திருக்கின்றார். நாங்கள் ஜெப வீராங்கனைகளாக நாங்கள் திறப்பின் வாசலிலே நிற்க வேண்டும். எங்களுடைய குடும்பங்களுக்காய், எங்களுடைய தேசங்களுக்காய், இன்னுமாக எங்களுடைய நாங்கள் இருக்கின்ற ஒரு சிட்டிக்காய் நாங்கள் ஜெபிக்கிறவர்களாய், நாங்கள் திறப்பின் வாசலிலே நிற்கிறவர்களாய் அதைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதிர்பார்க்கின்றார் எங்களிடத்திலே. அப்படியாக நீங்களும் நானும் உண்மையாய் உத்தமமாய் நாங்கள் அவருடைய சமூகத்திலே நாங்கள் திறப்பின் வாசலிலே நிற்போமே ஆனால் எங்களால் இந்த தேசத்தை அசைக்க முடியும், எங்களால் உலகை அசைக்க முடியும். அப்படியாக அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்ப அப்போஸ்தலர் நடவடிக்கை நாங்கள் பார்க்கும் பொழுது இங்கே அப்போஸ்தலர் பவுலையும் அவரோடு இருந்தவர்களையும் பார்த்து அங்கே என்ன சொல்லுகிறார்கள் அந்த புறஜாதியார் என்றால், உலகத்தை கலக்கிறவர்கள் இங்கேயும் வந்து விட்டார்கள் என்று. அப்படியாக நீங்களும் நானும் உலகத்தை கலக்குகிறவர்களாக இருக்க வேண்டும். எங்களுடைய வார்த்தை உலகெங்கும் செல்லுகிறதா இருக்க வேண்டும். எங்களுடைய ஜெபம் உலகை அசைக்கிறதாக இருக்க வேண்டும். அதைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களிடத்தில் எதிர்பார்க்கின்றார். நாங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவாக நேரத்தை கொடுத்து நாங்கள் ஜெபிக்கின்றோமோ அப்படியாக நாங்கள் ஆண்டவருடைய பாதத்திலே எங்களை அர்ப்பணித்து நாங்கள் வாழ முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, யோவான் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரத்திலே நாங்கள் மூன்று பேரை குறித்து வாசிக்கின்றோம். லாசருவை குறித்து வாசிக்கின்றோம், அவருடைய சகோதரிகள் மார்த்தாள் மரியாளை குறித்து வாசிக்கின்றோம். எப்படியாக ஆண்டவரோடு மார்த்தாளும் மரியாளும் லாசருவும் ஐக்கியமாக இருந்தார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய பாதத்திலே மரியாள் காத்திருந்து அவருடைய வசனத்தை கேட்கிறவர்களாக இருக்கிறதையும் கூட நாங்கள் பார்க்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அப்படியாக நீங்களும் நானும் அவருடைய பாதத்திலே இருந்து அவருடைய சத்தத்தை நாங்கள் நாள்தோறும் கேட்கின்றோமா? இல்லாவிட்டால் நாங்கள் பிஸி என்று சொல்லிக்கொண்டு இந்த உலகை நோக்கி ஓடுகிறவர்களாக இருக்கிறோமா என்பதை குறித்து இந்த நாட்களிலே நாங்கள் சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது நீங்களும் நானும் நின்று கொண்டிருப்பது கடைசி நேரத்திலே. ஆண்டவருடைய வருகை எப்பொழுது என்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் அவருடைய ராஜ்யத்திலே நீங்களும் நானும் பங்குள்ளவர்களாக இருக்க வேண்டுமே. ஆனால் நாங்கள் இந்த காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எப்படியாக எங்களுடைய ஜெப வாழ்க்கை இருக்கின்றது, எங்களுடைய வீடு எப்படியாக கட்டப்பட்டிருக்கின்றது, எங்களுடைய வீடானது கற்பாறையாகிய கிறிஸ்துவின் மீது கட்டப்பட்ட வீடாக இருக்கின்றதா, அல்லாவிட்டால் மணலின் மேல் கட்டப்பட்ட வீடாக இருக்கின்றதா என்பதை குறித்து நாங்கள் பார்க்க வேண்டும். அதோடு எப்படியாக எங்களுடைய வீடு ஒரு புத்தியுள்ள ஸ்திரியினால கட்டப்பட்டிருக்கின்றதா, அல்லாவிட்டால் ஒரு புத்தி இல்லாத ஸ்திரியை போல நாங்கள் எங்களுடைய வீட்டை நாங்கள் இடிக்கிறவர்களாக இருக்கிறோமா என்பதிலும் நாங்கள் மிகவும் கவனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற நீங்கள் உங்களுடைய வீடு எப்படியாக இருக்கிறது, உங்களுடைய ஜெப வாழ்க்கை எப்படியாக இருக்கிறது என்பதை குறித்து இந்த நாட்களிலே நீங்கள் சிந்தித்து நீங்களும் நானும் செயல்பட வேண்டியவர்களாக இருக்கிறோம். இப்பொழுது நாங்கள் ஜெபிப்போம். நன்றி தகப்பனே சுவாமி, நன்றியோடு துதிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. தூரத்துக்கும் சமீபத்துக்கும் போதுமான தேவனே, எங்களை துதிக்கிறோம், உங்களை சோத்திருக்கிறோம்.
துதிக்கு பாத்திரரே, எங்களை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. எங்களை ஒரு புத்தியுள்ள ஸ்திரீகளாய், குணசாலியான ஸ்திரீகளாய், வீட்டை ஆண்டவரே உங்களுடைய வார்த்தையிலே கட்டுகிறவர்களாய் உங்களை மாற்றும்படியாக ஜெபிக்கிறோம். எங்களுடைய வீடானது கர்த்தாவே சுவாமி மணலின் மேல் கட்டப்பட்ட வீடாக இல்லாமல் கற்பாறையாகிய கிறிஸ்துவின் மீது கட்டப்பட்ட வீடாக இருக்க உதவி செய்ய வேணுமா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வேளையிலும் கர்த்தாவே எங்களுடைய வாழ்க்கையிலே ஏசப்பா நாங்கள் அக்கறை இல்லாமல் ஏசப்பா எங்களுடைய வீட்டை குறித்து நாங்கள் சிந்திக்காமல் இருந்திருந்தால் எங்களை மன்னித்து ஆண்டவரே எங்களுடைய வீடை கன்மலையாகிய கிறிஸ்துவின் மீது கட்ட செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. எங்களை ஒரு ஜெப வீராங்கனைகளாய் மாற்ற வேணுமா ஜெபிக்கிறோம். உலகத்தை அசைக்கிறவர்களாய் மாற்ற வேணுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே சுவாமி. திறப்பின் வாசலிலே நிற்க உதவி செய்ய வேணுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த மரியாள் நல்ல பங்கை தெரிந்து கொண்டது போல சுவாமி நாங்களும் நல்ல பங்கை தெரிந்து கொண்டவர்களாய் கர்த்தாவே சுவாமி உங்களுடைய பாதத்திலே இருக்கிறவர்களாய் சுவாமி. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் ஆண்டவரே இந்த வானொலியை கேட்டுக் கொண்டிருக்கின்ற சகோதரிகள் தாய்மார் எல்லோரையும் கூட உங்களுடைய கரத்தில் ஒப்படைக்கிறோம் ஆண்டவரே. உங்களுடைய ஜெப வீராங்கனைகளாய் மாற்ற வேணுமா எங்களை கரத்தில் ஒப்படைக்கிறோம். ஆசீர்வதித்து உயர்த்த வேணுமா ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. இந்த சங்கமம் வானொலி ஊழியத்தை உங்களுடைய பாதத்திலே நாங்கள் தந்து ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த ஊழியத்திலே பங்கு கொள்ளுகிறோம், வார்த்தை வருகின்ற தாசர்களை ஒப்புக் கொடுக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. அவர்கள் எந்த தேசத்திலிருந்து வார்த்தையை விதைத்தாலும் கர்த்தாவே சுவாமி கேட்கிறவர்களுக்கு ஏசப்பா அந்த வார்த்தை ஒரு ஆசீர்வாதமாக மாற உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். உங்களுடைய பாதத்திலே நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பனே சுவாமி. கூட இருந்து நீங்க வழி நடத்த வேணும் நாங்கள் கரத்தில் ஒப்படைத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இஸ்ரவேல் தேசத்துக்காக ஒரு விசை வருகிறோம் கர்த்தாவே சுவாமி. அந்த தேசத்திலே ஒரு சமாதானத்துக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. அந்த தேசத்திலே சுவாமி மக்கள் இழந்ததெல்லாம் நூறுக்கு ஜெபிக்கிறோம். அந்த தேசத்திலே ஒரு நிரந்தரமான யுத்த நிறுத்தத்துக்காக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. ஆண்டவரே, எல்லாம் சமாதானமாக முன்னெடுக்கப்படும் உங்களை கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். யுக்ரைனுக்காக வருகிறோம் கர்த்தாவே சுவாமி. அங்கே ஒரு சமாதானத்தை கொண்டு வர உங்களால் முடியும் சுவாமி. அந்த மக்கள் நாங்கள் நினைவு கொண்டு ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் உங்களுடைய பாதத்தில் நாங்கள் ஒப்படைத்து ஜெபிக்கிறோம். அவர்களோடு இடைப்படும்படியாக நாங்கள் உங்களுடைய கரத்தில் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த உலகிலே கர்த்தாவே சுவாமி இந்த மக வறுமை கோட்டுக்குள்ளே இருக்கிற தேசங்களை நாங்கள் நினைவு கூறுகிறோம். ஆண்டவரே கூட இருந்து வழி நடத்தவன் நாங்கள் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம்.
தேசங்களிலும் நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. ஆண்டவரே, வியாதி படுக்கையில இருக்கிறவர்களை நாங்கள் உங்களுடைய கரத்தில் ஒப்படைக்கிறோம். ஆண்டவரே, அந்த வியாதி படுக்கையில இருக்கிறவர்கள் எல்லோரும் ஆண்டவரே சுகம் பெற வேணுமா உங்களை கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, வைத்தியர்களால கைவிடப்பட்டவர்களை உங்களை கரத்தில் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, அந்த வைத்தியர்களோடு நீங்கள் இடைப்பட வேணுமா உங்களை கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. ஆசீர்வதிக்க வேணுமா எங்களை கரத்தில் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. ஆண்டவரே, இந்த சம்மர் நாட்களில் வெக்கேஷனுக்கு போகிறவர்கள் ஆண்டவரே, இந்த கர்த்தாவே சுவாமி, வீட்டில் இருக்கிற வாலிப பிள்ளைகளை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு நிமிஷத்தை நீங்க பொறுப்பெடுக்க வேணும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் உங்களுடைய வார்த்தைகளை கற்றுக்கொள்ளுகிறவர்களாய் கர்த்தாவே சுவாமி, தானியேலையும் அவருடைய நண்பர்களும் எப்படி இருந்தார்களோ கர்த்தாவே, அதே போல உங்களுக்கு உறுதியாக இருக்கிற பிள்ளைகளாக நீங்கள் மாற்ற வேணுமாய் ஆண்டவரே, இந்த வாலிப பிள்ளைகளுக்கு கூட்டாக தேசங்களில் எழுப்புதலுக்காக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. வாலிப பிள்ளைகள் எல்லோரையும் ஆண்டவரே சுவாமி நிரம்பி வழியும் பாத்திரங்களாக நீங்கள் எடுத்து பயன்படுத்த வேண்டும் உங்களை கரத்தில் ஒப்படைக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே சுவாமி. நன்றியோடு நாங்க துதிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. ஆண்டவரே, இந்த வேளையிலும் அப்பா இந்த வானொலியை கேட்கிறவர்களை ஒப்பு கொடுக்கிறோம். எந்தெந்த தேசத்திலிருந்து இந்த வானொலியை கேட்டுக்கொண்டிருக்கின்றார்களோ ஏசப்பா, இந்த தேசங்களுக்கு ஒரு விடுதலைக்காய், அந்த தேசங்களில் ஒரு எழுப்புதலுக்காய், இந்த தேசங்களில் தேவ சமாதானத்துக்காய் ஆண்டவரே, இந்த தேசங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேணும் எங்களை கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். குடும்பங்கள் பொருளாதார ஒப்பு கொடுக்கிறோம். வேலை இல்லாதிருக்கிற வாலிப பிள்ளைகளை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, படிப்பை முடித்து விட்டு வேலைக்காக காத்திருக்கிற வாலிப பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம். ஏற்ற வேலையில் ஏற்ற வேலை கட்டளையிட வேண்டும் எங்களை கரத்தில் ஒப்படைக்கிறோம். நன்றி சொல்லுகிறோம் தகப்பனே சாமி. ஆண்டவரே, இந்த வேலையிலும் அப்பா பிரயாணமாக போகிறவர்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, அவர்கள் பிரயாணம் பண்ண வாகனங்களையும் உங்களுடைய கரத்தில் ஒப்படைக்கிறோம். ஆண்டவரே, அந்த அவர்கள் போய் சேர வேண்டிய இடத்திலே சுகபலன் ஆரோக்கியத்தோடு போய் சேர ஆண்டவரே நீங்க உதவி செய்யும்படியா எங்களுடைய பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். கல்வாரி ரத்த கோட்டைகளை நாங்கள் ஒப்படைத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. இந்த நேரத்தை பொறுப்படுத்ததுக்காக நாங்கள் உங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. சகோதரி சுபா இளங்கோவை உங்களுடைய கரத்தில் ஒப்படைத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, செய்கின்ற ஊழியங்களை நீங்க காண்கிற தேவன் சுவாமி. சகோதரிக்கு கொடுத்திருக்கிற ஒரு தாளந்துகளுக்காய் நன்றி அப்பா. உங்களுக்கு அந்த இந்த நேரத்தை கொடுத்து கர்த்தாவே சுவாமி இந்த ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிற இந்த மகளை நீங்க காண்கிற தேவனப்பா. ஆண்டவரே, கணவரை ஒப்புக் கொடுக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே.
பிள்ளைகளுடைய படிப்பு காரியங்கள், பாடசாலை காரியங்கள் எல்லாவற்றையும் பொறுப்பேற்கும்படியா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே சகோதரியுடைய குடும்பத்தில் எந்த ஒரு நன்மையும் குறைவுபடாத படிக்கும் ஆண்டவரே சுவாமி பாதுகாக்க வேண்டும் எங்களை கரத்தில் ஒப்படைக்கிறோம். நீங்க கொடுத்த இந்த விசுவாச ஓட்டத்தை ஓடி முடிக்க ஆண்டவரே சுவாமி நல்ல சரீர பலத்தை கொடுக்கும்படியாக நாங்க ஜெபிக்கிறோம். அதே போல இன்னுமாக ஆண்டவரே சகோதரன் மகேந்திரன் ஐயாவை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே சகோதரி வஞ்சினி அலங்காரம் மணியை ஒப்புக் கொடுக்கிறோம். சகோதரி டாலி சிஸ்டரை ஒப்புக் கொடுக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. சகோதரி கருணாவை ஒப்புக் கொடுக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. அதே போல வார்த்தையோடு வருகின்ற எல்லா தாசர்களையும் உங்களுடைய கரத்திலே நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். அதே போல சகோதரி சுகுமாரிக்காக வருகிறோம் கர்த்தாவே சுவாமி. அந்த குடும்பத்திலே ஏசப்பா தேவ சமாதானத்துக்காய் ஆறுதலுக்காய் நாங்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே இந்த வேளையிலும் கர்த்தாவே சுவாமி ஆண்டவரே சங்கமம் வானொலி சாபர் தேவ ஊழியர் எங்கள் குடும்பத்தாரை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. வீட்டாண்டி ஒப்புக் கொடுக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. மகனை குடும்பமாக நாங்கள் ஒப்படைத்து ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. உங்களுடைய தேவைகள், மன வாஞ்சைகள், விருப்பங்கள் எல்லாவற்றிலும் கூட இருக்க ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. எடுக்கின்ற முயற்சிகள் ஒவ்வொன்றும் வெற்றி அடையும்படியா ஜெபிக்கிறோம். எடுக்கின்ற தீர்மானங்கள் ஒவ்வொன்றும் வெற்றி அடையும்படியா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. இன்னுமாக இந்த வானொலி ஊழியத்தை ஆசீர்வதித்து உயர்த்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. இன்னும் அநேக தேசங்களுக்கு உங்களுக்கு வார்த்தை செல்ல வேணுமா ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே இந்த ஒரு தேசம் உங்களுடைய வருகையிலே கைவிடப்பட்டு போகாதபடி நாங்க வேண்டி நிற்கிறோம் கர்த்தாவே சுவாமி. எல்லா தேசங்களும் எழுப்புதலை காண வேணுமா எங்களை கரத்திலே நாங்கள் ஒப்படைக்கிறோம். உலக தலைவர்களை பேர் பேராக நாங்கள் ஒப்படைத்து ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. அவர்களுக்கு ஏற்ற தேவ ஞானத்துக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. ஆண்டவரே அவர்களுக்கு கூடாத உலகிலே மாற்றங்கள் வர வேணுமா எங்களை கரத்திலே ஒப்படைக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. ஆண்டவரே அவர்களுக்கு நல்ல தேவ ஞானத்துக்காய் கர்த்தாவே சுவாமி ஞானத்துக்காய் நாங்க ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. ஆசீர்வதிக்க வேணுமா எங்களை கரத்தில் ஒப்படைத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே சுவாமி. ஆண்டவரே இயற்கையின் அழிவினாலே பாதிக்கப்படுகிற தேசங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே சுவாமி. ஆண்டவரே கூட இருந்து நீங்கள் அந்த இடத்திலே ஏசப்பா மக்களை ஆசீர்வதிக்க வேணுமா ஜெபிக்கிறோம். இந்த கனடா தேசத்திலும் கர்த்தாவே சுவாமி அல்பர்டா, கல்கரி, பிரிட்டிஷ் கொலம்பியா பகுதிகளை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே சுவாமி. இந்த காட்டு தீயினால் இடம் பெயர்ந்த மக்களை எங்களை பாதத்தில் ஒப்படைக்கிறோம் ஆண்டவரை. கூட இருந்து நீங்க நடத்த வேணுமா எங்களை கரத்திலே நாங்கள் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அந்த இடம் பெயர்ந்த மக்களை ஆண்டவரே சுவாமி பாதுகாப்போடு தங்களுடைய வீடுக்கு திரும்ப உதவி செய்யும்படியா ஜெபிக்கிறோம். அந்த இடத்துல சுவாச பை பிரச்சனையோடு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. இது எங்களுடைய பிரச்சனையோடு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் எந்த விதத்திலும் பாதிக்கப்பட்டு போகாதபடி ஆண்டவரே சுவாமி ரத்த வேலி அடைத்து காக்கும்படியாக உங்களுடைய பாதத்திலே படைக்கிறோம். இந்த நேரத்திலும் ஆண்டவரே சுவாமி இந்த வானொலியை கேட்கிறவர்கள், வானொலி ஒலிபரப்பை கேட்கிறவர்கள் எல்லோரையும் ஒப்படைத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் மேலெடுக்கின்ற ஒவ்வொரு ஜெபங்களுக்கும் நீங்கள் ஆமென்று ஆமென் என்று கொடுக்கிற பதிலுக்காக நன்றி சொல்கிறோம். இந்த விண்ணப்பங்கள் வேண்டுதலை உங்களுடைய பாதத்தில் ஒப்புக் கொடுத்து எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நாங்கள் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.
ஆமேன், ஆமேன், ஆமேன். நன்றி சிஸ்டர், நன்றி. அருமையான வார்த்தை வெளிச்சத்தின் பகுதியில நமக்கு தேவ செய்தி எடுத்து வந்தீர்கள். ஆழமான சத்தியத்தை நமக்கு வெளிப்படுத்தினீர்கள். புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தியில்லா ஸ்திரீயோ தன் வீட்டை கைகளினால் இடித்து போடுகிறாள். அருமையான ஸ்திரீ கண்மையை கட்டப்பட்ட வீடுகளாய் நாங்கள் கட்டப்படுவோம். தேவனோடு சார்ந்து தன்னோட வார்த்தையினால் கட்டுவோம், ஜெபத்தினால கட்டப்படுவோம், தேவனோட உறவில நாங்கள் கட்டப்படுவோம். அருமையான வார்த்தையின் வெளிச்சம் நமக்கு அழகாக கொடுத்து மாத்திரமல்ல, உங்களுக்கு அப்பாற்பட்டு எல்லாருக்கும் ஜெபித்தீர்கள். நிச்சயமா அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டு பதில் தருவார். நிச்சயமாக நாங்க தந்து விட்டார், நாங்க விசுவாசிப்போம். அப்படியாக வார்த்தையை கொடுத்து எங்களுக்கு ஜெபித்த உங்களை, எங்கள் குடும்பத்தை, எங்கள் ஊழியங்களையும் கர்த்தர் நிறைவு ஆசீர்வதிப்பாராக. கர்த்தரை சித்தமான நாங்கள் இன்னொரு அழைப்பில சந்திக்கும் வரைக்கும் தேவ சமாதானத்தை கூறுகிறோம். நன்றி சிஸ்டர்.